கொடை எடுத்துக்கொண்டு பாத யாத்திரையாக எப்படி திருப்பதி கொடையெடுத்து ஆர் ஆர் கோபால்ஜி செல்கிறாரோ அதே போல மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் லட்சலிங்கம் அவர்கள் அவரோடு இணைந்து குமார் அவர்கள், கிறிஸ்டோபர் அவர்கள், அவர் வந்து கிறிஸ்தவராக இருந்தாலும் கூட ஈசனின் மீது பக்தி கொண்டு அவர் செயல்படுவது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மதிப்புக்குரிய வேப்பம்பட்டு ராஜேஸ்வரி அம்மாள் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய பக்தவச்சலம் அவர்களுக்கும், இந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர் சீனிவாசன் அவர்களுக்கும், சங்கர்ஜி அவர்களுக்கும், இங்கு இருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு வழக்கறிஞர். வழக்கறிஞர் வழக்கறிஞர் வழக்கறிஞேஸ்வரர் அப்படின்ற ஈஸ்வரனே இருக்கார். சாமிகளுக்கு தெரியும். திருவண்ணாமலையுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும், அது என்ன மாதிரி சாமி அப்படின்ட்டு. ராமேஸ்வரம் எப்படின்றது உங்களுக்கு தெரியும். கபாலீஸ்வரர் கோவில் எப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? கபாலீஸ்வரரையே கற்பகாம்பாள் காலில் மடக்கி வைத்த இடம்தான் கபாலீஸ்வரர் கோயில். ராம ஈஸ்வரத்தில் இருந்து கண்ணகி வெகுண்டெழுந்து வந்தபோது எல்லா இடத்தையும் கொளுத்தி கொண்டு வந்தபோது திருவட்டீஸ்வரம் பேட்டையில் ஈசன் கண்ணகியை லிங்கமாக பிடித்து அங்கே திருவட்டீஸ்வரர் கோயிலில் இருக்குது இன்றைக்கும். இந்த மாதிரி காசி விஸ்வநாதர் கோவில் வாரணாசியில் இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி பதினாலு அரசியல் பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமைன்றதுனால சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடிஜி அவர்கள் பாராளுமன்ற தொகுதிக்கு அப்போ நின்னார். அந்த வாரணாசி தொகுதியிலையும் வேலை பார்த்தேன். காசி விஸ்வநாதர் கோயிலில் பொன் ராதாகிருஷ்ண அனுமதியோடு அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து உங்கள் மூலியமாக புண்ணியம் பெற்றவன்.
அதே மாதிரி பல கோவில்கள் நான் எட் வார வாரம் வார வாரம் மூன்று கோயிலுக்கு தவறாமல் போவேன். ஒன்று ராகவேந்திரர் கோவில், ரெண்டு கபாலீஸ்வரர் கோயில், மூணு ராக பா பாசாதி கோயில். இந்த மாதிரி கோயில்களுக்கு நான் வார வாரம் தொடர்ந்து போகக்கூடியதான். ஆன்மீகத்தின் மீது என் மீது எனக்கு ஈடுபாடு அதிகம். நான் முதல்ல வணங்குவதே வந்து ஒரு கடவுளை, அது வந்து திருச்சூர் கடவுள், சாமிகளுக்கு தெரியும். இந்த மாதிரி நாம் உலகத்திலேயே, இது ஈசனுடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட உலகத்திலேயே மிக மிக செல்வம் பெற்ற கோவில் இருக்குது என்று சொன்னால் அது இந்த திருநாட்டில் தான், இந்திய நாட்டில் தான். எங்கன்னா திருவனந்தபுரம் பத்மநாப பெருமான், அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் உண்ணாமலை பெருமான், பத்மநாப பெருமான், உண்ணாமலை அம்மனுக்கு முன்னாடி பத்மநாப பெருமான். ஏன் சொல்கிறேன்னா, நாம் என்ன நினச்சிருக்கோம், வாட்டிக்கன் தான் உலகத்திலேயே பணக்கார சாமி கோவில் நினச்சிட்டு இருக்கோம். உண்மையான கடவுள், பணக்கார கடவுள் என்ன, திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய பத்மநாப பெருமான் தான் உலகத்தில் முதல் கடவுள். பல்வேறு சொத்துக்கள் கணக்கிலே இல்லை அப்படின்னு சொல்ல வேணும். நான் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சிக்காக வேலை பார்த்தேன். எங்கள் அப்பா வந்து ஒரு மத்திய அரசு ஊழியர். ஒன்று ஆறு இது சொல்லக்கூடாது சாமிகள் முன்னாடி, தொண்ணூற்றி எட்டு இறந்தபோது எனக்கு வேலை வந்தது. இந்த நாடு முக்கியம், மக்களுடைய சேவை தான் முக்கியம். ஜம்மு காஷ்மீருக்கு தேசிய கொடியேற்றுவதற்கு லால் சௌக் ஸ்ரீநகருக்கு உயிரை பணம் வைத்து போயிட்டு வந்தவன். உயிர் போகணும் தெரியும். எங்கள் அம்மா அழுவினாங்க, அழுதாங்க இலாகரன் சார்கிட்ட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு லால் சவுக் ஸ்ரீநகரில் கொடியேற்றணும்னு சொன்னபோது ஏற்றினால், தேசிய கொடி ஏற்றினால் மூன்று லட்ச ரூபாக ஒரு இந்துவுக்கு தருகிறேன் என்று சொன்னது யார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அதற்கு உயிர் போகும் தெரிந்திருந்தும் நான் சென்று வந்தவன். ஜம்மு காஷ்மீரில் எங்களை இராணுவம் கைது செய்யப்பட்டு இரண்டு நாட்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தோம், தங்குவதற்கு வழி இல்லை.
அங்கே அனுமதிச்சாரு டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி. இந்தியா நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலத்துடைய தலைவர்களை ஃப்ளைட்டில் கூட்டின்னு போய் அந்த லால் சவுக் ஸ்ரீநகரில் தேசிய கொடி ஏற்றுனாங்க. அப்பவும் பாம்பு போட்டாங்க, அப்பவும் பாம்பு போட்டாங்க. அதையும் காப்பாற்றுறது நம்முடைய ஆர்மி. இன்றைக்கி காஷ்மீருடைய நிலைமை என்ன? நம்ம கையில். நான் அந்த வரலாறுலாம் சொல்லணும்னு சொன்ன ரொம்ப நேரம் பேசணும். நான் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசக்கூடிய ஆள். அப்படி தான் நான் வாழ்க்கை தொடங்கினேன். மத்திய அரசு வேலை எனக்கு பெருசாக தெரியல, எனக்கு தேவையில்லை. இந்த நாடு முக்கியம், இந்த நாட்டு மக்கள் முக்கியம். தெய்வத்தின் மேலே அவ்வளோ பற்று கொண்டவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். எதற்காக அதை சொல்கிறேன்னு சொன்னால், அவரால் தான் இந்த நாடு காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இல்லைனா இல்லை. எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை சகோதரர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெய்சங்கர் அவர்களுக்கு இந்த சிறப்புரை ஆற்றியமைக்கும் தலைவர் சங்கர் அவங்க மாலை அணிவிச்சாங்க. ஜெய்சங்கர் அவங்க சங்கர் அவங்களுக்கு மாலை அணிவிப்பாங்க. நம்ம பகுதியிலிருந்து வந்திருக்கோம், அதனால் அவங்கள வரலாம். என்னப்பா அவங்களுக்கெல்லாம்?